ம். நீங்கள் பாப்பா விட்டுட்டு எப்படி நீங்கள் மட்டும் வந்தீங்க?
நான் வரும்போது பாப்பாவுக்கு 11 வயசு. அவங்க பாட்டி கூட இருக்கனால அது அவங்க கூடயே இருந்துக்கிட்டாங்க.
நீங்கள் பிரிஞ்சு வந்துட்டீங்க.
ஆமாம், 3 வருஷம் புரோக்கர் மூலியமாக.
இவரை எப்படி கல்யாணம் பண்ணீங்க? விவாகரத்து வாங்காம எது கல்யாணம் பண்ணீங்க?
அது தப்பு தான், வாங்கலை, விவாகரத்து வாங்காமல் கல்யாணம் பண்ணது தப்பு தாங்க.
ம். என்ன நடந்தது கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
அந்த புரோக்கர் எப்பயும் வந்து அங்கே ஆலயத்துக்கு வருவார், செய்வார். அது தெரிஞ்ச அண்ணன் தான். இப்படி மாப்பிள்ளை இருக்குது செய்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னாங்க. 2 பேரும் கூட்டிகிட்டு வந்தாங்க, இந்த பையனும் இன்னொரு அண்ணனும். சரி நான் தான் வேணும்னு போய் கல்யாணம் பண்ணேன்.
நீங்கள் கூப்பிட்டீங்க, நீங்கள் சொன்னீங்களா விவாகரத்து வாங்கலைன்னு?
சொன்னேன்.
ஆ.
விவாகரத்து வாங்கலை, இப்படி குழந்தை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணது எல்லாமே அவங்க இவரோட கரண்ட் ஆப்ரேஷன், கரண்டு மூலியமா.
என்ன ஆப்ரேஷன் பண்ணது? என்ன ஆப்ரேஷன் புரியல.
குழந்தை வேண்டான்னு கரண்டு மூலியமா போதுன்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டேங்க.
ஏன் ஒரு குழந்தை தானே உங்களுக்கு? அப்படியா? வீட்டுக்காரர் ஒத்துக்கிட்டாரா அப்போ?
ஆ சரின்ட்டாங்க. அந்த ஒரு குழந்தையே வளர்த்துனா போதும், கால் ஊனமுற்றிருக்கனால வேண்டாம் போதும்.
ம். யாருக்கு கால்?
அந்த கால் கொஞ்சம் ஆணி ஆணியாக இருக்குதுங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு அசோக்கு.
ம்.
அதனால் அவங்கள தறி ஓட்டினா வேறு காசு பணம் இல்லாதனால வந்து ஒரு குழந்தைய போதுன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் தான் இவங்க புரோக்கர் மூலியமாக தான் கல்யாணம் பண்ணாங்க. 50,000 ரூபா போட்டு கல்யாணம் பண்ணாங்க. இப்போ அந்த காசு கேட்குறாங்க.
ம். அது அப்படி சும்மா கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் எது கல்யாணம் பண்ணீங்க?
நல்ல முறையாக இருக்கலாம் தான் முடித்தேங்க. ஆனால் இவர் இப்படி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியல.
என்ன பிரச்சனை பண்ணாரு?
காசு கேட்டு கேட்குறாரு,
யாருக்கு எது காசு கேட்குறாரு?
எனக்கு செலவு பண்ணணுன்னு கேட்குறாரு புரோக்கர் கொடுத்துட்டு.
நீங்களே கூப்பிட்டீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க.
நான் வந்து கூப்பிடல, புரோக்கர் மூலியமாக தான் கூப்பிட்டோங்க.
ஆமாம்மா, அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் தானே கூப்பிட்ருக்கீங்க.
இல்லை இல்லைங்க, அவங்களே நேரடியாக வந்து ஒரே நாள் தான் பார்த்தாங்க, ஒரே நாளில் முடிச்சிட்டாங்க பேச்சுவார்த்தை.
ஆ. நீங்கள் தான், நீங்கள் இப்போ சொன்னீங்களே, நான் அவர் வேலைக்கு போனார்,
அதான் வேலைக்கு போகலிங்க, அங்கே வந்தாங்க எங்களை தேடி. நான் இருக்கிற பக்கம்
அவர் வேலைக்கு போனாரு சொன்னீங்க.
என்னை தேடி அங்கே ஆலயத்துக்கு வந்தாங்க புரோக்கர் மூலியமாக.
நான் வந்துட்டு ஆ
ஒரே நாளில் பேசி ஒரே நாளில் முடிவு எடுத்துட்டாங்க.
சரி, அப்புறம்?
அப்புறம் திங்கக்கிழமை மேரேஜ் ஆச்சு.
ம்.
ஒரே நாள் தான் பார்த்தோம் நாங்கள். அவங்களுக்கு ஃபோன் நம்பரும் எனக்கு தெரியாது, இவர் யாரும் நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை.
ம்.
எல்லாமே புரோக்கர் மூலியமாக தான் அமைஞ்சது.
ம். சரி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாங்க.
ஆ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் இவங்க அண்ணனோட பொறுப்பில் தான் இருக்குது எல்லா சொத்து ஒத்தமெல்லாம். எனக்கு தெரியாது, இவர் தான் எல்லாம் பார்ப்பாரு செய்வாருன்னு நான் நினச்சேன்.
ம்.
அப்போ இவரும் கொஞ்சம் என்னைய அடிப்பார் செய்வார்.
எவ்வளோ நாள் அவர் கூட இருந்தீங்க?
ஆவணியில் முடித்தோம்.
ம்.
இப்போ ஐப்பசியில் தீபாவளியோடு இருந்து அப்போ வந்துட்டேங்க.
ம். ம்.
இப்போ தான் வந்தாங்க. 2 மாதம் ஆச்சு, ஜனவரி பிப்ரவரி.
ம். எதுக்கு உங்கள் முதல் வீட்டுக்காரர் இவரை கூப்பிடுறாரு?
அவங்க 2 பேரும் பேசிக்கிறது எனக்கு தெரியாதுங்க மேம்.
எப்படி அவருக்கு நம்பர் கிடைச்சது?
ஃபோனில் நான் அங்கே இருக்கணும்ல, அப்போ இவர் வாங்கி எழுதி வச்சுருந்தாங்க.
ஆ. யாரு?
இவங்களோட குடும்பத்தார்.
இவங்களோட அண்ணன், அவங்களோட மாமா பையங்க எல்லாம் என்னை வேண்டான்னு சொல்லி விவாகரத்து பண்ணணும்னு சொல்லி எழுதி வாங்கி அவங்கள பிளாக்மெயில் பண்ணி எல்லாம் வேண்டான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி.
ம். இது பாரு, நீ போய் பொய்யா பேசக்கூடாதுன்னு கட்ட கோவம் வந்துடும்.
நான் தான் கொடுத்தேங்க மேடம் நம்பரு இவங்கள்ட்ட.
யாருக்கு கொடுத்தீங்க? இவங்களுக்கு இல்லை, அவருக்கு யார் கொடுத்தது?
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
எப்படி பேசுனாங்க?
நான் கொடுத்தேன்ல அந்த ஃபோன் நம்பர் வச்சு இவருக்கு, அந்த அது மூலியமாக பேசினாங்க
யாருக்கு? ஆ, அது மூலியமா யாரை கூப்பிட்டாங்க?
இவர்.